இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புதிய அரசாங்கத்தினாலே கொண்டு வரப்பட்ட இந்த வரவு செலவு திட்டத்தை விவாதிப்பதற்கான இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் விசேடமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு என்பிபி அரசாங்கத்தினாலே கொண்டு வரப்பட்ட இந்த வரவு செலவு திட்டமானது அதிகளவான நன்மைகளை பயக்கின்ற அதே வேளையிலே சில விடயங்களையும் கவனத்தில் செலுத்த வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது இதிலே பல விடயங்கள் நல்ல விடயங்கள் இருக்கின்றன ஆனே ஆனால் சில விடயங்கள் திருத்தப்பட வேண்டிய விடயங்களும் பலது உள்ளது என்பதனையும் இந்த இடத்திலே தெளிவாக கூற விரும்புகின்றேன் மிகவும் முக்கியமாக கிழக்கு மாகாணம் இந்த கிழக்கு மாகாணத்திலே இந்த வரவு செலவு திட்டத்திலே சில விடயங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது ஏற்கனவே ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட வேலை திட்டங்களுக்கு மிகுதி வேலைக்கான நிதியும் இதிலே ஒதுக்கப்பட்டிருக்கின்றது புதிய வேலைகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது ஆனாலும் ஒதுக்கப்பட்ட நிதியிலே எந்த அளவு அம்பாறை மாவட்டத்துக்கு தமிழ் பிரதேசங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது மேலும் இங்கே ஒரு கருத்தை தெரிவிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன் இந்தியா அரசாங்கத்தினாலே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது அவர்களின் அனுசரணையுடன் கிழக்கு மாணத்துக்கான அவிருத்தி வேலை திட்டங்களுக்கான வேலைகளை முன்னெடுப்பதற்கு அவர்களின் அனுசரணையுடன் மாணத்துக்கான அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கான வேலைகளை முன்னெடுப்பதற்காக ஒதுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது அந்த ஒதுக்கப்பட்ட நிதி எந்தெந்த கருத்திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது அது எந்தெந்த பிரதேசங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது அது எவ்வளவு நிதி எந்தெந்த ஒதுக்கப்பட்டிருக்கின்றது இது எங்களது மக்களுக்கு எந்த விதத்திலே பயனளிக்க போகின்றது என்கின்ற விடயம் இந்த வரவு செலவு திட்டத்திலே குறிப்பிடப்படவில்லை விசேடமாக அம்பாறை மாவட்டத்திலே அதிகளவான பிரச்சனைகள் இருக்கின்றது உண்மையாக இந்த இடத்திலே அரசுக்கு எங்களது நன்றியை சொல்ல சொல்ல வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது நான் நினைக்கின்றேன் கோடி ரூபாய் இந்தியா அரசினாலே கிழக்குமானத்துக்காக ஒதுக்கப்பட்டதாக நாங்கள் அறிகின்றோம் அதற்கான எம்ஓயும் கூட இன்னும் பண்ணப்படவில்லை அப்படி இந்திய அரசினாலே அந்த ஒதுக்கப்பட்ட நிதி இலங்கை அரசாங்கம் அதனை கையாளுகின்ற பொழுது அம்பாறை மாவட்டத்திலே பல பிரச்சனைகள் இருக்கின்றன ஆதார வைத்தியசாலை திருக்கோவில் இருக்கிற ஆதார வைத்தியசாலை இந்த ஆதார வைத்திய சாலையானது கடந்த கால அரசினாலே ஆட்சியாளர்களினாலே அரசியல்வாதிகளினாலே அந்த வைத்தியசாலை அந்த வைத்தியசாலைக்கான ஒதுக்கப்பட்ட நிதி என்பது தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது அம்பாரா மாவட்டத்திலே அதிகளவான ஆதார வைத்திய சாலை இருக்கின்றது ஆனால் ஏனைய ஆதார வைத்திய சாலைக்கு ஒதுக்கீடானது ஆனது குவைத்வண்டிலே அல்லது அக்கிய அரபு இருந்து வருகின்ற நிதி ஒதுக்கீடு என்பன தமிழ் பிரதேசத்திலே இருக்கிற மிக முக்கியமான ஆதார வைத்தியசாலைக்கான வைத்தியசாலைக்கான அந்த நிதி திருக்கோயில் வைத்தியசாலைக்கு ஒதுக்கப்படுவதில்லை ஆனால் ஏனைய வைத்தியசாலைக்கு அரசியல்வாதிகளினாலே அது கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது ஆனால் இன்றும் கூட ஒரு பழமை வாய்ந்த ஆதார வைத்தியசாலை எந்த அபிவிருத்தியும் அடையாமல் எந்த விதமான செயற்பாடு மற்ற ஒரு குறைந்த நிலையிலேயே அந்த வைத்தியசாலை காணப்படுகின்றது அங்கு வைத்தியர்கள் இல்லை அங்கே கட்டுமான வசதிகள் இல்லை அதிகளவான நோயாளர்கள் திரும்பி போகின்ற ஒரு துப்பாக்கிய நிலைக்கில் அந்த வைத்தியசாலை காணப்படுகின்ற காணப்படுகின்ற அதிகளவான அங்கே வருகின்ற வைத்தியத்துக்கு வருகின்றவர்கள் ஏனைய வைத்தியசாலைக்கு மாற்றப்படுகின்ற சந்தர்ப்பம் தான் கூடுதலாக காணப்படுகின்றது ஏனென்றால் அங்கே வைத்திய இருந்தும் கூட அதற்கான கட்டுமான வசதிகள் இல்லை

ஆனால் வைத்தியர்கள் இல்லாத ஒரு வெறும் வைத்தியசாலையாக திருக்கோவில் வைத்தியசாலை இருக்கின்றது நான் நேற்றைய அவர்களையும் சுகாதார அமைச்சரவர்களையும் சந்திக்கின்ற பொழுது கூட இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தேன் இரண்டு பேரும் ஓம் அதனை செய்வோம் என்று சொல்லுகின்றார்கள் இது இரண்டாவது மூன்றாவது சடையாகின்றது ஆகவே இந்த வருகின்ற நிதி ஒதுக்கீட்டில் கடைசி நீங்கள் உங்களது எங்களது வரியிலே இருந்து நாங்கள் வரி செலுத்துகின்ற அந்த பணத்திலே இருந்து நீங்கள் அந்த வைத்தியசாலையை செய்யாவிட்டாலும் இந்தியன் கவர்மெண்டிலே ஒதுக்கப்படுகின்ற நிதியில் இருந்தாவது திருக்கோவில் ஆராதன வைத்தியசாலைக்கு நிதி ஒதுக்கும் ஒதுக்கீடு செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றேன் ஆனால் கடந்த கிட்டத்தட்ட கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக ஆயிரம் மில்லியன் அஞ்சூறு மில்லியன் எழுநூறு மில்லியன் ஆயிரத்தி எண்ணூறு மில்லியன் என்று அங்கே அம்பார மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து ஆதார வைத்தியசாலைக்கும் வழங்கப்படுகின்றது வெறும் மாவட்ட வைத்தியசாலைக்கும் கோடிக்கணக்கான பணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது ஆனால் அந்த வைத்தியசாலை புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது அது ஒரு திட்டமிடப்பட்ட முறையிலே அரசியல்வாதிகளினாலே ஆட்சியில இருந்தவர்களினாலே தங்களது நோக்கத்தை அடைவதற்காக மனித உயிர்கள் பரவாயில்லை அந்த வைத்தியசாலையை உயர்த்தாமல் தடுத்திருக்கின்றார்கள் அதனை இந்த அரசு நிவர்த்தி செய்ய வேண்டும் ஏனென்றால் இந்த அரசுக்கு எமது மக்கள் நோக்கம் என்ன கடந்த கால அரசு விட்ட தவறுகளை இந்த அரசு திருத்த வேண்டும் என்பதற்காக உண்மையான பாராட்டுகின்றேன் இந்த அரசை சில விடயங்கள் அவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள் டிஜிட்டல் பொருளாதாரம் உற்பத்தி விடயங்கள் கைத்தொழில் விடயங்கள் போன்ற விடயங்களை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம் இந்த நாடு சிறந்த ஒரு பொருளாதார வளர்ச்சி அடைய வேண்டும் உற்பத்தி பொருளாதாரத்திலே நாங்கள் முன்னோக்கி நகர வேண்டியவர்களாக இருக்கின்றோம் இன்று பல நாடுகள் வளர்ச்சியடைந்த நாடுகளை பார்த்தால் அதிகளவான உற்பத்தி உற்பத்தியிலே அவர்கள் உற்பத்தி பொருளாதாரத்தை சிறந்த முறையிலே கட்டியளிப்பிருக்கின்றார்கள் கைத்தொழிலை டிஜிட்டல் பொருளாதாரத்தை உற்பத்தி நோக்கமாக கொண்டு ஏற்றுமதியை நோக்கமாக கொண்ட ஒரு பொருளாதாரத்தை இந்த வரவு செலவு திட்டம் உள்ளடக்கப்பட வேண்டும் இந்த வரவு செலவு திட்டம் அதனை நெறிப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கமாக இருக்கின்றது விசேடமாக அடுத்ததாக அங்க இருக்கின்ற பல விடயங்கள் இருக்கின்ற அம்பாறை மாவட்டத்தில் செய்யப்பட வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றது ஏற்கனவே இந்தியன் ஹை கமிஷனோட நேஷனல் பிளானிங்கு கூட நாங்கள் ரெண்டாயிரத்து பதினேழு பதினெட்டுல அதிகலவார ப்ரொபோசல்களை கொடுத்து இருந்தோம் அந்த ப்ரொபோசல்ல இருக்கின்ற சில விடயங்களையாவது செய்யுங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம் சரி எங்களது மரிப்படத்தில் செய்யாட்டியும் இந்திய அரசினாலே ஒதுக்கப்படுகின்ற பணத்தில் இருந்தாவது எங்களுக்கு இந்த விடயங்களை செய்து தாருங்கள் கல்முனையிலே இருக்கின்ற கலாச்சார மண்டபம் இதற்கான சகல விடயங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் நேஷனல் பிளானிங் கூடாக இந்தியன் ஹை கமிஷன் கூட விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து இருக்கின்றோம் அந்த விடயங்களை செய்யுங்கள் இந்திய அரசாங்கமானது அதிகளமான விடயங்களை

இந்த வரவு செலவு திட்டத்திலே பணியாளர்களை பாதுகாக்கின்ற விடயம் பணியாளர்களை ஊக்குவிக்கின்ற ஊக்குவிக்கின்ற விடயங்களை நீங்கள் இதிலே கூறியிருக்கின்றீர்கள் இன்று இந்த நாட்டிலே இருக்கின்ற பால் உற்பத்தி இந்த பால் உற்பத்தியிலே நாற்பத்தைந்து வீதமான தேவை நாற்பத்தைந்து வீதம் எங்களது நுகர்வை பூர்த்தி செய்திருக்கின்றது மிகுதி ஐம்பத்தைந்து விதமான பால் உற்பத்திகளையும் நாங்கள் வேறு நாட்டிலிருந்தே இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம் இந்த வருடம் உண்மையாக அரசானது சிறந்த முறையிலே பணியாளர்களை ஊக்குவிக்கின்ற விதத்திலே பால் உற்பத்தியை வளர்த்தெடுக்கின்ற விதத்திலே அவர்கள் தங்களது செயற்பாடுகளை இதில் உள்வாங்கி இருக்கின்றார்கள் உண்மையாக பாராட்டுகின்றேன் ஊழலற்ற பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று அவர்களது செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் உண்மையாக பாராட்டுகின்றேன் டிஜிட்டல் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்காக அவர்கள் செயற்படுகின்றார்கள் பாராட்டுகின்றேன் பல விடயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே நன்மை வகிக்கின்றபடி விடயங்களாக இருக்கின்றது அதே போல் தேவைப்பாடுகளும் எங்களுக்கு கூடுதலாக இருக்கின்றது கூடுதலான ஒதுக்கீடுகளை எங்களுக்கு பிரதேசங்களுக்கு செய்ய வேண்டியது இருக்கின்றது எங்களது அடிமட்டத்திலே இருக்கின்ற மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இருக்கின்றது இந்த அரசு கடந்த காலத்திலே விட்ட ஏழை அரசுகள் விட்ட தவறுகளில் இருந்து நீக்கி ஒரு புதிய ஒரு புத்துணர்ச்சியான ஒரு அரசை கட்டியெழுப்ப வேண்டும் என்று ஆட்சியாளர்களினாலே அரசியல்வாதிகளினாலே தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் வலுவிழந்திருக்கின்றார்கள் திட்டமிடப்பட்ட முறையிலே பின்தள்ள அதிலும் அம்பாறை மாவட்டம் அம்பாறை மாவட்டத்தில் மக்கள் பல அடிபாடுகளை பல பிரச்சனைகளை தந்தித்தவர்களாக இருக்கின்றார்கள் ஆகவே நான் சொல்லுகின்ற விடம் என்னவென்றால் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் பாட்பண்ணியாளர்களுக்கான அந்த மேச்சத்தரை காணியை ஒதுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கின்றது குறிப்பாக சொல்ல போனால் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற பட்டமடு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கெசட் பண்ணப்பட்ட அதாவது ஏக்கர் கசட் பண்ணப்பட்டிருக்கின்றது ஆனால் ஆண்டு சேர்த்து இந்த காணியையும் சேர்த்து மேச்சத்தரைக்குரிய காணியை சேர்த்து வளைத்து அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவர்கள் ஒரு கசட் பண்ணி எல்லை நிர்ணயத்தை செய்திருக்கிறார்கள் இந்த வெள்ள வெள்ளத்தினாலே கூடுதலான கால்நடைகள் உயிரிழந்திருந்தது பணியாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தார்கள் பெறுமதியிலான அவர்கள் கால்நடை உயிரிழந்திருந்தது ஏனென்றால் மேச்சத்தரைக்கான இடம் காணாமல் இருக்கின்றது ஏனென்றால் இருக்கின்ற நாலாயிரம் ஏக்கரில் இருக்கின்ற அந்த மேச்சத்தரைக்கு காணியிலே தற்பொழுது காடு வளர்ந்திருக்கின்றது அந்த காடுகளை குறைத்து மரங்களை குறைத்து அதை உத்தரவை ஆக மாற்ற வேண்டும் அதற்கான அனுமதியினை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கொடுப்பதில்லை அந்த பண்ணையாளர் அந்த இடத்துக்கு போனால் அவர்களை கைது செய்து வனார்கள் அதனை மாற்ற வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது நிச்சயமாக நாலாயிரம் ஏக்கர் என்பது காணாது அது போதாத ஒன்றாக இருக்கின்றது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பது ஆயிரத்துக்கு மேற்பட்ட கால்நடைகளில் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்றது அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு காணி இருக்கின்ற பண்ணியாளர்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் பண்ணியாளர்களை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கின்றது அவர்களின் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பங்குதாரர்களா மாற்ற வேண்டும் அவர்களுக்கு கடனை கொடுங்கள் இழப்பீடு ஏற்பட்டால் இழப்பீட்டை கொடுங்கள் வைத்தியர்களை மிருக வைத்தியர்களை அந்தந்த இடங்களுக்கு அனுப்புங்கள் அப்பொழுதுதான் நாங்கள் கால்நடைகளை பாதுகாத்து பணியாளர்களை நாங்கள் உயர்த்தி கொள்ள முடியும் அடுத்ததாக இரண்டாவதாக நீங்கள் மீள் குடியேற்றம் செய்வதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது இன்று நாற்பது வருடங்களாயும் கூட நீளமத்தப்பட்டவர்களுக்கான இந்த அடிப்படை வசதி செய்யவில்லை கனகர் கிராமம் இருக்கின்ற கனகர் கிராமம் எழுபத்தி ஆறு பேர் ஆனால் ஆனால் மீதியானவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் ஆனால் இந்த எழுபத்தாறு கொடுக்கப்பட்டவர்களுக்கு கூட அங்கு அடிப்படை வசதி எந்த வசதியும் இல்லை வீட்டு வசதி இல்லை குடிநீர் வசதி இல்லை வீதி அவிர்த்தி வேலை திட்டங்கள் இல்லை காடுகளாக காணப்படுகின்றது அவர்கள் துப்புரவு செய்திருக்கின்றார்கள் அவர்கள் மிகவும் கஷ்டமான விவசாயத்தை நம்பி இருக்கின்றவர்கள் வாழ்வாதாரத்திலே அடிபட்டத்தில் இருக்கின்றவர்கள் பொருளாதாரத்திலே குறைந்தவர்களாக இருக்கின்றார்கள் அவர்களுக்கான அந்த அடிப்படை வசதிகளை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் அவர்கள் கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களாக அவர்கள் அந்த உண்ணாவிரத்தை மேற்கொண்டுதான் அந்த எழுவத்தாறு பேருக்கும் அந்த இடம் கிடைத்தது மீது பேருக்கு கிடைக்கவில்லை அவர்களுக்கான அந்த அடிப்படை வசதிகளை செய்துவிடுங்கள் வீட்டு திட்டத்தை செய்துவிடுங்கள் அந்த பொத்தியிலை இருக்கிற காயகர் கிராமத்து மக்கள் என்று உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள் அதை போலதான் அதிகளவான வேலை திட்டங்களை செய்ய வேண்டி இருக்கின்றது நீர் வளங்கள் விடயங்கள் கூடுதலான படத்தை முதலிட்டை இந்த அரசு ஒதுக்கி ஒதுக்கி இருக்கின்றது நீர்வளங்களுக்கு உண்மையாக பாராட்டுகின்றேன் அந்த ஒதுக்கப்பட்ட நீர்வளங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நிதியிலிருந்து இருந்து அம்பாறு மாவட்டத்தில் இருக்கின்ற தமிழ் பிரதேசங்கள் குறிப்பாக தமிழ் பிரதேசங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது கடந்த கால ஆட்சியினாலே நான் கடந்த கால நீர்வளங்கள் அமைச்சராக இருந்த ரவுக்கிம் ஏனைய அமைச்சருடன் நான் விவாதித்து இருக்கின்றேன் நீங்கள் ஏன் எங்களது பிரதேசத்தை புறக்கணித்திருக்கிறேன் என்று தமிழ் பிரதேசத்தை நீங்கள் ஏன் புறக்கணித்தீர்கள் என்று ஆனால் நீங்கள் இனம் மதம் ஜாதி பார்க்காமல் முன்னெடுக்கின்ற அரசாங்கமாக இருப்பதனால் நீங்கள் அங்கே பல இடங்கள் இருக்கின்றன அந்த பல இடங்களுக்கும் உங்களது அந்த நீர் வளங்களை செய்வீர்கள் என்று நான் நம்பி நம்புகின்றேன் நிச்சயமாக நீங்கள் இதற்கான பதிலை நீங்கள் வழங்க வேண்டும் அமைச்சரவர்கள் இருக்கின்றீர்கள் நீங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே குறிப்பாக கூற விரும்புவதோடு ஏற்கனவே வீட்டு திட்டங்கள் அறகுறையில் இருக்கின்ற என்ன செய்யப்பட்ட வீட்டு திட்டங்கள் அறகுறையா இருக்கின்றது அந்த அறகுறையா இருக்கின்ற அந்த வீட்டு திட்டங்களுக்கும் நீங்கள் உங்களால் இயன்ற உதவிகளை நிதியுதவிகளை வழங்கி அவர்களை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன் நன்றி